Tube Tamil வணக்கம். சிரியாவிற்கு உள்ளே H T S படைகள் வருவது ரஷ்யாவிற்கு தெரியும். அவர்களுடன் சமரசம் செய்து எழுபத்தி ஐந்து தினங்கள் தாமதியுங்கள், நாங்கள் வெளியேறுகின்றோம் என்று கூறியது எதற்காக? அவர்கள் மீது தாக்குதலை நடத்த வேண்டிய ரஷ்ய கடற்படை கப்பல்கள் சிரியாவில் உள்ள துறைமுகத்தை விட்டு தூர விலகி சென்றது எதற்காக? சிரியா அதிபர் ஆசாட்டை காப்பாற்றுவதற்கான சரியான நடவடிக்கைகளை எடுக்க மறுத்தது எதற்காக என்ற மூன்று பெரும் கேள்விகள் இப்பொழுது ரஷ்ய அரங்கில் வெளியாகி இருக்கின்றன. ரஷ்யாவினுடைய உளவு பிரிவுகள் சரியான முறையில் செயற்படவில்லை, தாக்குதலை தடுப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று ரஷ்ய அதிபர் கூறியதாக அமெரிக்காவிலிருந்து ப்ளூம்பெர்க் பத்திரிகை எழுதியிருக்கின்றது. எனவே இந்த விவகாரத்தில் ரஷ்யாவினுடைய நாடகம் ஆசாட்டை கைவிட்டு தப்பியோடுவதாகவே இருந்திருக்கின்றது என்பது இன்று காலை வெளியாகி இருக்கின்ற ஆய்வு கட்டுரைகளினுடைய தலைப்பாக இருக்கின்றது. முதலாவது வேடிக்கையான விடயம், ரஷ்யாவினுடைய உளவு பிரிவு தலைவர் எழுபது வயது இவருக்கு செர்ஜாய் நரிஷ்கின் அந்த நாட்டினுடைய உளவு பிரிவு சஞ்சிகை ஆகிய ரஸ்வெட்ஜிக்கினுடைய டிசம்பர் மாத வெளியீட்டில் அவருடைய பேட்டி வந்திருக்கின்றது. அவர் குறிப்பிடுகின்றார், மத்திய கிழக்கில் அமெரிக்கா பெரும் தவறிழைத்து விட்டது, அவர்கள் அதிகாரத்தை இழப்பார்கள். இரண்டாவது, உக்ரைனில் வெற்றியை ரஷ்யா நெருங்கிவிட்டது, வெகு விரைவில் கைப்பற்றி விடுவோம். ஜோர்ஜியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டங்கள் மேற்கு நாடுகளினுடைய கணிப்பு தவறு என்று மூன்று விடயங்களை அவர் அழுத்தி கூறியிருக்கின்றார். இந்த பேட்டி வெளியாகின்ற பொழுது மத்திய கிழக்கில் ரஷ்யா தன்னுடைய அதிகாரத்தை இழந்து தன்னுடைய படைகள் கப்பல் படைகளுடன் சிரியாவிலிருந்து வெளியேற வேண்டிய நிலையும் மத்திய கிழக்கு அதிகாரத்தை துலைக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கின்றது. இரண்டாவதாக, ஜோர்ஜியாவில் ரஷ்ய அரசினுடைய ஆதரவான அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் மேலும் ஒரு சுற்று அதிகரித்திருக்கின்றன. சிரியாவில் ஏற்பட்ட வீழ்ச்சி போல ஜோர்ஜியாவில் ரஷ்யாவினுடைய ஆதரவு கைப்பொம்மை அரசை விரட்டி அடிப்பதற்கான போராட்டம் உச்சக்கட்ட நிலையை அடைந்திருக்கின்றது. உக்ரைனினுடைய போர்க்களத்தை எடுத்துக்கொண்டால் ரஷ்யாவை பொறுத்தவரையில் கடந்த இரண்டு வார காலமாக போர் புரிகின்ற வேகத்தை தவிர்த்திருக்கின்றது. இதனால் உக்ரைன் சிறிய அளவில் முன்னேற்றம் அடைந்திருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் விவகாரத்திலும் உற்சாகமாக இல்லை. இந்த காரணங்கள் எல்லாம் நடைபெற்று களத்தில் இருக்கின்ற பொழுது இவருடைய பேட்டி எதற்காக இப்பொழுது அப்படி வந்திருக்கின்றது என்றால், நவம்பர் மாதம் இவர் அளித்த பேட்டியை தான் அவர்களுடைய இராணுவ உளவு பிரிவு சஞ்சிகை இவ்வாரம் வெளியிட்டிருக்கின்றது. எனவே ரஷ்யாவினுடைய உளவு பிரிவினுடைய தூர பார்வையானது எந்த லட்சணத்தில் இருக்கின்றது என்பது ஒரு விடயம். இரண்டாவதாக ரஷ்ய மக்களுக்கு வீணான உற்சாகத்தையும் பொய்யான வெற்றி செய்திகளையும் இவர்கள் பரப்பி கொண்டிருக்கின்றது அம்பலத்திற்கு வந்துவிடும் என்பதும் இன்னொரு விமர்சனமாக இன்றைய காலை ஐரோப்பிய விமர்சனங்களாக இருக்கின்றன. மேலும் ரஷ்ய உளவு பிரிவு தலைவர் இதுபோல வெற்றி முழக்கம் இடுவது இதுதான் முதல் தடவை அல்ல, இதற்கு முன்னரும் இது போன்ற பல முழக்கங்களை அவர் விட்டிருக்கின்றார். எனவே இதை ரஷ்ய அதிபர் புட்டின் காது கொடுத்தே கேட்பதில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஊடகங்களுக்கு பேட்டியளித்த புட்டின் இவரை அருகில் வைத்து உக்ரைனிய போருக்கு நீங்கள் ஆதரவா இல்லையா என்று கேட்டு இவருடைய முகத்திரையை கிழித்தறிந்தார். ஏனென்றால் இவர் உண்மையில் ரஷ்ய அதிபரனுடைய போர்களுக்கு ஆத்மார்த்தமாக விசுவாசமுடையவர் அல்ல, தன்னுடைய இருத்தலுக்காக இப்படியான வசனங்களை கூறி செல்லுகின்றார் என்பதையே ரஷ்ய அதிபர் போட்டுடைத்திருந்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதுபோல ரஷ்ய உளவு பிரிவு தலைவனுடைய பொன்மொழி இன்னொன்று உண்டு. ஜி ஏழு நாடுகள் விரைவில் தேய்வடைந்து இல்லாமல் போய்விடும், அந்த இடத்தை பிரிக்ஸ் நாடுகள் கைப்பற்றும் என்றும் கூறியிருந்தார். அடுத்து ஸ்லோவாக்கியா நாட்டினுடைய பிரதமர் ரோபர்ட் ஃபிகோ, இவர் கத்தியால் குத்தப்பட்டு உயிராபத்தில் கிடந்தவர். இவரை கொலை செய்வதற்கு மேற்கு நாடுகளே முயற்சி எடுத்தன என்றும், இதுபோல ரஷ்யாவினுடைய இன்னொரு ஆதரவாளராகிய ஹங்கேரி நாட்டினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பான், அந்த நாட்டினுடைய அதிபர் ஜுசிக் ஆகியோரையும் மேற்கு நாடுகள் தீர்த்து கட்ட முயற்சி எடுத்திருக்கின்றன என்றும் அது அவர்களுடைய திட்டம் என்றும் அவர் கூறியிருந்தார். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது ரஷ்யாவினுடைய உளவு பிரிவுகள் ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் கடமையாற்றுவது மிகவும் கடினம். முன்னர் பனிப்போர் இருந்த காலத்தை விட அளவுக்கு அதிகமாக இப்பொழுது ஐரோப்பிய அமெரிக்க மக்கள் ரஷ்யாவை வெறுக்கின்றார்கள். இதனால் ஊடுருவி உளவறிய முடியவில்லை என்றும் அந்த பணி மிகவும் கடினமாக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் சிரியாவை காப்பாற்ற தவறியது இவருடைய தவறுதான். ரஷ்யாவினுடைய எஃப் எஸ் பி உளவு பிரிவு, ஜி ஆர் ஜி உளவு பிரிவு ஆகியன இந்த இடத்தில் கோட்டை விட்டு விட்டன. இவ்வளவு பெரியதொரு தாக்குதல் நடைபெறப் போகின்ற பொழுது அதை முன்னரே அறிந்து தடுப்பதற்கு எதுவும் செய்யாமல் தப்பியோடுவதற்கான திகதியை குறித்திருப்பதானது ரஷ்யாவினுடைய கடமை ஆத்மார்த்தமானது அல்ல. ரஷ்யாவிற்கு சிரியா லாபகரமானதாக அமையவில்லை என்றும் கூறப்பட்டாலும் சிரியாவிலிருந்து ஆப்பிரிக்க நாடுகளுக்கு ஆயுதங்களையும் இராணுவத்தையும் மாற்றுகின்ற இடைத்தங்கல் இடமாக சிரியாவை வைத்திருந்தது. இப்பொழுது சிரியாவை இழந்து விட்டாலும் ரஷ்யா இதைவிட கூடுதலான பணத்தை செலவழித்து ஆப்பிரிக்காவிற்குள் நுழையத்தான் வேண்டிய நிலை இருக்கின்றது. எனவே ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் மேலும் மேலும் கழுத்தை நெரிப்பதாகத்தான் இருக்கும். ரஷ்ய விவகார நிபுணர் மார்க் கெலட்ரி ரஷ்யாவிலிருந்து வெளிவரும் மொஸ்கோஸ் ஷெடோஸ் என்கின்ற சஞ்சிகையில் கூறுகின்ற பொழுது, ரஷ்யா சிரியாவிற்குள் நுழைந்த எச் டி எஸ் ஆயுததாரிகளிடம் தங்களுடைய பாதுகாப்பிற்கு கியரண்டி கேட்டுவிட்டு தான் அங்கிருந்து வெளியேறியது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் தாக்குதலை நடத்த மாட்டோம் என்று வாக்குறுதி அளித்து தங்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதும் அவர்களுடைய நடவடிக்கை தரும் சந்தேகம் என்றும் தெரிவிக்கின்றார். உண்மையில் ஆசாட்டிற்கு விசுவாசமாக ரஷ்யா இருந்திருந்தால் இந்த நேரத்தில் ரஷ்யா எதற்காக சரியான தாக்குதல் நடத்தவில்லை? ஐந்து விமானங்களின் மூலம் சிறிய அளவில் குண்டுகளை வீசிவிட்டு ரஷ்யா பின்வாங்கியதற்கான காரணம் என்ன? ரஷ்ய கப்பல் படை தாக்குதலை நடத்தாதன் காரணம் என்ன என்றால் ரஷ்யா இந்த இடத்தில் பின்வாங்க என்றோ திட்டமிட்டிருக்கின்றது என்பதும் அதுவே ஆசாட்டினுடைய வீழ்ச்சிக்கு காரணம் என்பதையும் இவர்கள் சொல்லாமல் சொல்ல முன்வருகின்றார்கள். இனி உக்ரைன் விவகாரத்தில் ரஷ்யாவினுடைய நிலை மோசமாகத்தான் அமையப் போகின்றது. சிரியாவை இழந்தால் உக்ரைனை பாதுகாப்பது கடினம். எனவே சிரியாவில் இருக்கின்ற இப்போதைய இரண்டு இராணுவ முகாம்களை ஆதாரமாக வைத்து கடுமையாக பேரம் பேசி ரஷ்யா சிரியாவில் நிலைபேறு பெற வேண்டும். ஆசாட் போனாலும் காரியமில்லை, நமது முகாமை வைத்திருப்பதற்கு அனுமதி தாருங்கள் என்று எச் டி எஸ் உடன் பேச வேண்டிய சூழல் வரும். ஆனால் அதற்கு வாய்ப்புகள் இல்லை. அல்லது மத்திய கிழக்கில் பின்வாங்கிய ரஷ்யா அந்த வளங்களை உக்ரைன் போர்க்களம் கொண்டு சென்று உக்ரைனை மூர்க்கமாக தாக்கி தோற்கடிக்க வேண்டும். அதுவும் சரிவராவிட்டால் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சி வருகின்றது. அதுவரை காத்திருந்து அவருடன் பேசி விவகாரத்தை விட்டு கொடுத்து தீர்க்க வேண்டும். இவ்வாறான ஒரு நிலைமையைத்தான் ரஷ்யா நம்பி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய ஊடகமாகிய என் பி சி தொலைக்காட்சியில் ரஷ்யாவினுடைய உதவி வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜாய் ரஜப்கோ பேட்டி அளித்திருந்தார். அத்தருணம் அவர் கூறிய கருத்துக்கள் டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகையோடு உக்ரைன் போருக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான எத்தனங்களை காட்டுகின்றது. இதற்கு முன்னதாக டொனால்ட் ட்ரம்பினுடைய விருப்பமான ஊடகவியலாளர் டக்கர் கார்ல்சன் ரஷ்யா சென்று ரஷ்ய ஊடகத்திற்கு பேட்டி அளித்தது போல இப்பொழுது ரஷ்யாவினுடைய உதவி வெளியுறவுத்துறை அமைச்சரனுடைய பேட்டி இடம்பெற்றிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய உக்ரைனை வெற்றி கொள்வது மற்ற நேட்டோ நாடுகள் மீது தாக்குதலை நடத்துகின்றது என்கின்ற கனவு மெல்ல மெல்ல பின்வாங்க தொடங்க ரஷ்யாவினுடைய எல்லைகளை இப்பொழுது சுனாமி வெள்ளம் அரித்தது போல மற்ற நாடுகள் அரிக்க தொடங்கிவிட்டன என்பதுதான் அடுத்த செய்தியாகவும் இருக்கின்றது. சிரியா நாட்டையே இழந்த ரஷ்யா இப்பொழுது ஆசாட்டிற்கு அரசியல் அடைக்கலம் கொடுத்ததை விட கண்ட மிச்சம் எதுவும் இல்லை என்று கூறும் அடுத்த குழுவினர் ரஷ்யா உக்ரைன் போரில் வெல்வது சாத்தியமில்லை, அதைவிட முக்கியம் தோற்று போகாமல் இருப்பதற்கு ஏதாவது செய்தால் அதுவே சிறந்ததாக அமையும் என்று மூன்றாவது பிரிவினர் தெரிவிக்கின்றார்கள். ஒன்று, இழப்பை அதிகமாக்காது தப்பித்துக்கொள். இரண்டு, ஆடுகளத்திலிருந்து ஓட்டமடு, இதை தொடர முடியாது.
இந்த இரண்டிற்கு மேல் பெரியதொரு வெற்றியை பெற்று ரஷ்ய அதிபரனுடைய இம்பீரியலிசம் என்று கூறப்படுகின்ற பேராதிக்க பேரரசு கனவுகள் ஈடேறக்கூடிய வகையில் சர்வதேசம் இல்லை என்பது ரஷ்யாவினுடைய கிளைகள் முறிந்து விழுகின்ற இந்த காட்சிகளின் நிதர்சனமாக இருக்கின்றது. இதற்கு உதாரணமாக அதிகார கட்டிலில் இருக்க வேண்டும் என்பதற்காக ரஷ்யாவினுடைய உளவு பிரிவு தலைவரே பொய்யான கருத்துக்களை கூறி திரிகின்றார் என்பது இந்த செய்தி தரும் பாடமாக இருக்கின்றது. தொடர்ந்து மேலும் பல செய்திகள் வருகின்றன, இணைந்திருங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் எமது உலக செய்திகள் சிறப்பு ஸ்டூடியோவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.